உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி செல்வாநகர் கிராமத்துல வந்து ஒரு நாலு பரப்பு காணி ஒன்று வீட்டுடன் விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்க்கிறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி வந்து கிளிநொச்சி செல்வாநகர் கிராமத்துல தான் அமைந்திருக்கின்றது. அதாவது வந்து கனகபுரம் பிரதான வீதியூடாக கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லம் செல்லும் பாதையில் ஜூதா கோவில், ஜூதா கோவிலுக்கு பக்கத்தால போகும் தார் வீதியில தான் இந்த காணி அமைந்திருக்கின்றது. மற்றது வந்து இந்த காணிக்குள்ள ஒரு நல்ல அழகான வீட்டு திட்ட வீடு ஒன்று இருக்குது. மற்றது காணியின் ஆவணம் வந்து போமேட் காணி தான். ஆஹ் இன்னும் வந்து மீளாய்வுக்கு போட இல்லை. நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் நேரடியாகவே நீங்கள் உறுதிக்கு பதிவினை செய்து கொள்ளலாம். அது வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய விலையும் வந்து இந்த இடங்களில போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. இதனுடைய விலையும் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும்தான். விலை தொடர்பாக நாங்கள் உரிமையாளருடன் நேரில் கதைச்சு பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.